தமிழ்நாட்டுல ஜவுளி தொழில் செய்யறவங்களுக்கு அடிச்சிருச்சு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க ஜவுளி தொழில் செய்றீங்க அப்படின்னா இந்த வீடியோல பாருங்க. என்ன விஷயம் அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடி வந்து 1 லட்சம் பேருக்கு ஒரே நைட்ல வேலை போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்க திருப்பூர், கரூர் போன்ற பகுதிகள்ல அவ்வளவுதான் க்ளோஸ், இனிமே பிசினஸே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட MK Stalin அவர்கள் பாரத பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. எப்படியாச்சும் இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை மீட்டு கொடுங்க, இங்க வாழ்வாதாரமே அதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எதனால அப்படின்னா அமெரிக்கா போட்ட வரியினால 50% டாக்ஸ் போட்டாங்க, இனிமே நம்ம க்ளோஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மோடி அரசாங்கம் ஒரு சூப்பரான ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்தியாவுல ஜவுளித்துறையில தமிழ்நாடு முன்னணியில இருக்கு அப்படின்றதுல ஒண்ணும் புதிய விஷயம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே இது தெரிஞ்சதுதான். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொங்கு பகுதியில திருப்பூர் மற்றும் கரூர்லாம் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி நிறைய இருக்கக்கூடிய பகுதிகள். அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 26% வந்து இங்கிருந்து நமக்கு ஏற்றுமதிகள் அப்படிங்கிறது நடக்கும். 30 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஜாப்ஸ் அப்படின்னு நடக்கும். அதுலயும் வீட்டுக்கு தேவையான நம்மளுடைய ஜவுளிகள் அப்படிங்கிறது இங்கதான் மேஜரா ப்ரொடியூஸ் ஆகுறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நம்ம 26% வரைக்கும் நமக்கு வந்து மார்க்கெட் இருக்கிறது. ஸோ இந்த மார்க்கெட் நலிவடைய போகுது அப்படிங்கிறது ஒரு டாக்காவே இருந்துச்சு, பெரிய வருத்தமா இருந்தது. நிறைய பேர் போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா ட்ரம்ப் விதிச்ச அந்த 50% வரி, அமெரிக்கா 50% வரி போட்டாங்கன்னா இங்க எப்படி வந்து தொழில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. அதனால பல ஆர்டர்ஸ் கேன்சல் ஆகக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. பல பேருக்கு வந்து வேலை போயிடும், வாழ்வாதாரமே இதுதான் நம்பி வாழ்றவங்களுக்கு இங்க பல குளறுபடிகள் அரசாங்கம் பண்ணாலுமே இங்க பெரிய அளவிலான ஏற்றுமதிகள் பண்ண முடியாம போயிடும்ன்ற ஒரு கவலையில இங்க நிறைய பேர் இருந்தாங்க. இனி அந்த கவலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மோடி அரசாங்கம் பயங்கர ஸ்மார்ட்டா சில மூவ்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. பயங்கர கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது இருந்தாலுமே இந்த விஷயத்த நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். ஏன்னா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை நம்பி இன்னைக்கு வந்து பல பேர் வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டோம். இது வந்து எவர்கிரீன் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. ஏன்னா நானுமே ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஃபேமிலியில இருந்து வந்ததுனால டெக்ஸ்டைலை சுத்தி இருக்கக்கூடிய வணிகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஒரு ப்ரொடக்ஷன், ஒரு நூல் வாங்கி ஒரு துணியை நெஞ்சு அதுக்குள்ளார வந்து இருக்கக்கூடிய தொழில், எத்தனை தொழிலாளர்களோட உழைப்பு அதுல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ இப்ப கவர்மெண்ட் எடுத்திருக்கக்கூடிய 4 முக்கியமான ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னா, சோ நம்ம ரீசெண்டா பார்த்தோம், யூஎஸோட நமக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது டாரிஃப் 50%ல இருந்து 18% குறைச்சிருக்காங்க. இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். அதாவது நம்மளோட மார்க்கெட் ஓபன் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவோட ப்ராடக்ட் வந்து 18%க்கு நமக்கு அங்க போய் சேரும் அப்படிங்கிறதுனால இங்க உங்க வர்த்தகம் அப்படிங்கிறது சுமூகமா நடக்கும். 50% வரியில இருந்து நம்ம தப்பிச்சிருக்கோம். இது ட்ரேட் டிப்ளமசி தான் இதோட மெயின் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூஎஸோட நமக்கு கிடைச்சிருக்க அந்த டாரிஃப் ரேட் அது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் அப்படின்றது European free trade agreement, European யூனியனோட நம்ம போட்ட அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா? சோ உலக வர்த்தகம் நமக்கு எப்படியா ஓபன் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா கிட்ட நமக்கு டாரிஃப் கட்டா இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியனோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இது நமக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டை ஓபன் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்காது. மூணாவது, இங்க இவங்க உருவாக்கி இருக்க இந்த ஜவுளி பூங்காக்கள், டெக்ஸ்டைல் பார்க்ஸ் அப்படின்னு சொல்ற விஷயங்கள், இது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும். ஸ்டேபிளான குரோத்தை இந்த இண்டஸ்ட்ரியில கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னொன்னு நமக்கு தெரியும், கடந்த இந்த வாரத்திலேயே வந்து நமக்கு பட்ஜெட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு அற்புதமான சில பாலிசிஸும் இதுல உருவாக்கி இருக்காங்க, நிறைய எக்ஸம்ஷன்ஸும் இதுல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இவங்க ஸ்டெப்ஸா கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோல இந்த நாலு விஷயங்கள், உலக வர்த்தகமா இருக்கட்டும், உள்நாட்டு கட்டமைப்பா இருக்கட்டும், உங்களுக்கு டாக்ஸ்ல கொண்டு வந்திருக்க பெனிஃபிட்ஸ் என்னவா இருக்கு 2026 பட்ஜெட்ல அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பூங்காலாம் அமைச்சு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்காங்க. இதையும் ஒவ்வொரு பாயிண்டா டீடைல்டா பார்க்கலாம். நம்பர் 1, அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த ட்ரேட் யூனியன் சைன் பண்ணதுனால தமிழ்நாடுக்கு என்னமா அட்வான்டேஜ் அப்படின்ற கேள்வி எழுப்பணும் அப்படின்னா, ஜவுளித்துறை இங்க வந்து நலிவடைஞ்சு போயிருந்தது. ஜவுளித்துறையில நிறைய பேர் வேலை இழக்கும் அபாயமானது ஏற்பட்டுச்சு. இந்த டாரிஃபை நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னா 50% வரி விதிச்சிருந்தாங்க. அதை வந்து அப்படியே 18% குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 32% ரிலீஃப் நமக்கு. அதோட சேர்த்து 25% பெனால்டி போட்டிருந்தாங்க, அதுவும் கிடையாது. நம்மளோட காம்படிட்டர்ஸ் உடைய டாரிஃப் பாத்தீங்க அப்படின்னா வியட்நாம் அண்ட் பங்களாதேஷ்க்கு 20%, சைனாக்கு வந்து 30ல இருந்து 35%. ஸோ நம்ம தான் 18% இருக்கும். ஸோ நமக்கு தான் ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நம்ம காம்படிட்டர்ஸை பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம முன்னாடி வரோம். குறிப்பா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்மளோட இண்டஸ்ட்ரி லாஸ் இருக்குல்ல, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட லாஸ் 1 பில்லியனா இருந்துச்சு. இதை வந்து நம்ம ரெக்கவர் பண்ண முடியும். அடுத்து 1 லட்சம் பேருக்கு மேல வேலை இழக்கும் அபாயமானது இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப சரி செஞ்சு அழிவுல இருந்த இண்டஸ்ட்ரியை சரி பண்றது மட்டும் இல்லாம பெரிய ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் அப்படிங்கிறதும் கொடுக்கப்படுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்ம இந்த யூஎஸ் டாரிஃப் சுச்சுவேஷனை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா கடந்த 2024ல யூஎஸ் வந்து இம்போர்ட் பண்ணது ஒட்டுமொத்தமா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மட்டும் $107 பில்லியன் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல சைனா மட்டும் பாத்தீங்கன்னா 24.20%, கிட்டத்தட்ட $26 பில்லியன். வியட்நாம் வந்து 15% பண்ணியிருந்தாங்க, அதாவது $16.3 பில்லியன் அப்படிங்கிறது தான் வந்து 24ஓட அவங்களோட இம்போர்ட் வேல்யூவா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து டாரிஃப் இம்பாக்டுக்கு அப்புறமா ஆகஸ்ட் 25ல சைனாவோட கார்மெண்ட் வந்து இம்போர்ட் வந்து டிக்ரீஸ்டு பை 46% அப்படின்னு சொல்லலாம். வியட்நாம் வந்து இன்க்ரீஸ் ஆனது 8.7% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. பங்களாதேஷ் வந்து இன்க்ரீஸ் பண்ணது வந்து 7.5%, இந்தியா வந்து இன்க்ரீஸ் பண்ணது 16.8% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு கார்மெண்ட் பிசினஸ் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு ஆர்டர் வந்து 2%ல இருந்து 5% வேரியேஷன் இருந்தா கூட ஆர்டர் கையை விட்டு போயிடும். ஸோ அதனால இந்த நமக்கு கிடைச்சிருக்க அந்த டேரிஃப் ரிலீஃப்னால நம்மளால ஈஸியா எட்ஜ் ஓவர் பண்ணி நம்மளோட பிசினஸை வந்து தக்க வச்சுக்க முடியும். பிளஸ் நிறைய பிசினஸ் எடுக்கவும் முடியும், ஆர்டர்ஸை ஃபுல்ஃபில் பண்ணவும் முடியும். இங்க இருக்கக்கூடிய வியட்நாமோ இல்ல பங்களாதேஷோ அவங்க பிரைஸை வச்சு கம்பீட் பண்றாங்க. இந்தியாவுக்கு என்ன எட்ஜ் இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து எப்படி இந்த வின் பண்ணலாம் அப்படின்னா ஃபாஸ்டர் டெலிவரி கொடுக்கலாம், குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம பிரைஸ்லயும் அட்வான்டேஜ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால அந்த ஆர்டரை எடுக்க முடியும். நம்மளோட காம்படிட்டர்ஸ்க்கு அதிகமான பர்சன்டேஜ் இருக்கிறதுனால ஈஸியா நம்மளால இந்த மார்க்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். அப்படின்றதுனால இது ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு. அதனாலதான் நான் முதலே சொன்னேன், தமிழ்நாடு வந்து செகண்ட் சாய்ஸா இருக்கவே இருக்காது, ஃபர்ஸ்ட் சாய்ஸா ஆறதுக்கான வாய்ப்பு தான் இது. நம்பர் 2 என்ன அப்படின்னா, நம்ம யூரோப்பியன் யூனியனோட போட்டிருக்க இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இது மூலமா தமிழ்நாட்டுக்கோ இல்ல திருப்பூருக்கோ என்ன மாதிரியான அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படின்னா, ஜவுளி தொழிலுக்கு மட்டும் நம்ம சொல்லுவோம். ஐரோப்பிய யூனியன் அப்படிங்கிறது $260 பில்லியன் ஜவுளி இறக்குமதி சந்தை இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு. அதுல வருஷத்துக்கு கிட்டத்தட்ட $125 பில்லியன் வந்து உடைகள் மற்றும் துணி இதுக்கு மட்டுமே வந்து அவங்க இறக்குமதி அப்படிங்கிறத பண்றாங்க. இது வரைக்கும் இந்தியாவுக்கு ஏற்றுமதியாளர்களுக்கு 12% வந்து வரியானது இருந்துச்சு. மற்ற சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை விட கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் எல்லாம் உண்டு. பட் இப்ப போட்டிருக்க இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமா இந்த 12% அப்படிங்கிறது 0%க்கு வருது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜா பார்க்கப்படுது. இதோடைய ஸ்லாப்ஸை நம்ம இன்னுமே நேரோ டவுன் பண்ணி பார்த்தோம்னா, உங்க முன்னாடி ஒரு டேட்டாவை நான் வைக்கிறேன். ஒவ்வொரு நாடுகள் அதோட பங்குகள் என்னவா இருக்கு, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், இந்தியாவுக்கு அதுல என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கறத அந்த டேட்டா. நம்பர் 1, இந்தியாவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 4.8% வந்து கிடைக்கும். அதுல 0% அடிப்படையா வந்து வரியே இல்லை அப்படிங்கறதா விஷயம். அடுத்து இருக்கக்கூடியது சைனா. சைனா வந்து பாத்தீங்கன்னா 28.12%, இவங்களுக்கு அந்த 12% வரி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நமக்கு வந்து அந்த 12% வரி இல்லை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜா பார்க்கப்படுது. அடுத்து இருக்கக்கூடியது பங்களாதேஷ் 21.37 அப்படிங்கிறது அவங்களோட பங்கு. 0% அவங்களும் சைன் பண்ணியிருக்காங்க. எது வரைக்கும் அப்படின்னா 27 வரைக்கும் சைன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இந்த நன்மை அப்படிங்கிறது 27க்கு அப்புறமா சமமாகும் இல்லையா? சோ அதனால நமக்கு இதுக்கு பின்னாடி ஒரு எட்ஜ் இருக்கும். நம்ம போட்டிருக்க அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது 2032 வரைக்கும் போட்டிருக்கோம். சோ அடுத்து இருக்கிறது வந்து வியட்நாம் 4.6% அவங்களோட பங்குகள், 0% சமம். இந்திய அளவு ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4.09%, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா விதிமுறைகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு அதிகமா இருக்கு, ஆல்மோஸ்ட் சமம் தான். துருக்கி வந்து 10.88% 0%ல இருக்காங்க. கம்போடியாவும் வந்து பாத்தீங்கன்னா 4.56% அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்திய அளவுல நம்ம வந்து சமம் செஞ்சிருக்கோம் இவங்களெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு என்னமா அட்வான்டேஜ் இதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுடைய 29% ஐரோப்பிய ஜவுளிகள் வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் நம்ம வந்து ஏற்றுமதி அப்படிங்கறத செய்யறோம். திருப்பூர்ல மட்டும் பாத்தீங்கன்னா $1.74 பில்லியன் உடை ஏற்றுமதி அப்படின்னு நடக்கும். கரூர்ல கிட்டத்தட்ட 60% இந்த வீட்டு ஜவுளி ஏற்றுமதி அப்படிங்கிறது நடக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். குறிப்பா பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் அவங்க போட்டிருக்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டோ இல்ல அக்ரிமெண்ட்டோ வந்து 2027ஓட முடியுது. ஆனா நமக்கு 2032 வரைக்கும் அது எக்ஸ்டெண்ட் ஆறதுனால நம்ம இன்னும் மார்க்கெட்ல பெட்டர் ரீச் பண்ண முடியும், பிளஸ் நிறைய ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும் அப்படிங்கறத தான் கணிக்கிறாங்க. சோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 2026உடைய யூனியன் பட்ஜெட், நம்ம வந்து இந்த பட்ஜெட்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு என்னென்னலாம் புதுசா பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம உற்று நோக்கணும். பல இண்டஸ்ட்ரிக்கு புதிய புதிய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து நலிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக சில சூப்பரான விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது பெரிய ஒரு அட்வான்டேஜை கொடுக்கும். ஏன்னா வந்து டொமஸ்டிக் வீக்னஸ் அட்ரஸ் பண்ணா மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரியோடைய ட்ரேடிங்கை மாத்த முடியும் அப்படிங்கறதான் லாஜிக். இந்த வருஷம் பட்ஜெட்ல இதுக்கு நிறைய ஸ்கீம்ஸ், இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம்ஸ் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறாங்க. பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல் அலோகேஷன்ஸ் எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னா 19% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது 5277 கோடி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதுலயும் வந்து சிங்கிள் டெக்ஸ்டைல் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய வந்து ரீப்ளேஸ் பண்ணி புது புது ப்ரோக்ராம்ஸை கொடுத்திருக்காங்க. அதுல முதலாவது 5 டயர்ட் அப்ரோச்சா ஒரு சில விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல நேஷனல் ஃபைபர் மிஷன் அப்படிங்கிற விஷயம், காட்டன், சில்க், MMF போன்ற ஃபைபர் விஷயங்களுக்கு ஒரு நேஷனல் ஃபைபர் மிஷன் கொடுக்குறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா textile expansion and employment schemes உருவாக்குறதுக்காக புது புது மிஷினரி டெஸ்டிங், தனித்தனியா கிளஸ்டர் அமைச்சு மாடர்னைஸ் பண்றது அப்படிங்கிற வேலை பண்றாங்க. மூணாவது என்ன அப்படின்னா handloom and hand craft integration. இதனால கிட்டத்தட்ட வந்து 11 லட்சம் பெண்கள் தமிழ்நாட்டுல மட்டும் வந்து அவங்களுக்கான இம்பாக்ட் ஏற்படும், அவங்களுடைய வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. மாடர்னைஸ் பண்ணும் பொழுதோ இல்ல டெக்னாலஜி வைஸ் இம்ப்ரூவ் பண்ணும் பொழுதோ இது வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா டெக்ஸ் எக்கோ இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ், அப்புறம் வந்து யூரோப்பியன் ரெகுலேஷனுக்கு ஏத்த மாதிரி அதை மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான புதுசா ஒரு விஷயத்த இனிஷியேட் பண்றாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சாம்ரத் 2.0 அப்படிங்கிற ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங் ப்ரோக்ராமை இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வரும் பொழுது இந்த லேபர் ஷார்டேஜ் அப்படிங்கிறது வந்து கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இன் அடிஷன் டு this, இதோட சேர்த்து உங்களுக்கு மெகா டெக்ஸ்டைல் பார்க் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இந்த டெக்ஸ்டைல் பார்க் வந்து இருக்கு. அதை வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அதோட எக்ஸிகியூஷன் அப்படிங்கிறது நடக்க போறது. நம்பர் 2 வந்து இந்த நேஷனல் ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்ட்கிராஃப்ட் ஸ்கீமை வந்து இன்டெகிரேட் பண்றாங்க. ஏற்கனவே சில ஸ்கீம்ஸ் இருக்கு, அதோட சேர்த்து இதை இன்டெகிரேட் பண்ணும்போது இன்னும் எஃபிஷியன்டா கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது. இன்னொன்னு வந்து மகாத்மா காந்தி கிராம ஸ்வராஜ் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது, இதை வந்து பிராண்டுக்காகவும் குளோபல் லிங்க்குக்காகவும் ஒரு புதிய இனிஷியேட்டிவா கொண்டு வராங்க. இது இல்லாம என்ன மாதிரியான அட்வான்டேஜ் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கும் ஸ்பெஷல் லிங்கேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு கிளஸ்டர் வந்து மாடர்னைஸ் பண்றது, அதோட சேர்த்து இந்த ஸ்கில்ல வந்து ஷார்டேஜ் இல்லாம பாக்குறதுக்காக இந்த சாம்ராத் 2.0 அப்படின்றது கொடுக்குறாங்க. யூரோப்பியன் யூனியன் ரெகுலேஷன்ஸ்காண்டி சில விஷயங்களை மாற்றி அமைச்சு அதுக்கான ட்ரைனிங்குமே ப்ரொவைட் பண்ணப்படும் அப்படின்றது. இப்போ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் நிறைய நடந்ததுனால நம்மளுடைய இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் ப்ரெஷர் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டாலும் எதை வச்சு நம்ம வந்து அந்த ஆர்டர்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ அதனால அதுக்கு MSME மூலமா சில கடன் உதவிகள் அப்படிங்கிறதும் செய்யப்படுது. எஸ்பெஷலி வந்து இந்த PM Mitra park விருதுநகர்ல 1894 கோடியில வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அசிஸ்டன்ஸோட எல்லாமே இன்க்ளூசிவா உங்களுக்கு ஸ்பின்னிங், வீவிங் மற்றும் வந்து ப்ராசஸிங் போன்ற கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடான விஷயங்கள் 1 லட்சம் வேலை வாய்ப்புகள் செப்டம்பர் 2026க்குள்ள உருவாக்கப்படும் அப்படிங்கிறது தான் அஷூரன்ஸா கொடுக்குறாங்க. இதன் மூலமா தமிழ்நாட்டுல நலிவடைஞ்சு போன, இல்ல வந்து இனிமே தொழில் பண்ணவே முடியாதா அப்படின்னு பயந்துட்டு இருந்த தமிழ்நாட்டு ஜவுளி தொழிலாளர்களுக்கு இது ஒரு சூப்பரான டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதுலயும் பட்ஜெட்ல குறிப்பா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணியே கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சோ நாலாவது என்ன அப்படின்னா எக்ஸ்போர்ட் பிளான் தாங்க. 100 பில்லியன் டார்கெட் வச்சிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு இது வந்து லீடிங்ல கொண்டு போறதுக்கு வெறும் டார்கெட் மட்டும் வச்சா போருமா அப்படின்னா கிடையாது. அதுக்காக தான் ஒரு 4 வெறும் சப்சிடி மூலமா இதை பண்ண முடியும் அப்படின்றத தாண்டி பல ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து இதுல வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. அதுக்காக தான் அந்த 4 முக்கியமான பில்லர்ஸாவே 4 ரீஃபார்ம்ஸ் சொல்றாங்க. நம்பர் 1 வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமா நமக்கு எலிமினேட் ஆகிற அந்த டேரிஃப், அதனால ஒரு அட்வான்டேஜ் நமக்கு உண்டு. நம்பர் 2 என்ன அப்படின்னா இந்த மாதிரி PM Mitra போன்ற பார்க், டெக்ஸ்டைல் பார்க் கொண்டு வரும் பொழுது ஒரு கன்சாலிடேட்டட் மேனுஃபேக்சரிங் அப்படின்றது ஏற்கனவே ஈரோட்ல ஒண்ணு இருக்கு, நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா பார்க்கலாம். இது வந்து விருதுநகர்ல கொண்டு வராங்க. சவுத் புறக்கணிக்கப்படுது அப்படின்ற விஷயத்துல இப்ப சவுத்துல இந்த மாதிரியான பார்க் வரும்பொழுது பெரிய வேலை வாய்ப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அங்க இருக்க வாழ்வாதாரம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸ் ஃபார் மேன்மேட் ஃபைபர்ஸ், அதுக்கப்புறம் அதுல டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸா என்ன மாதிரியான இம்ப்ரூவைசேஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு. நாலாவது ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்க. ஸோ இந்த வேலையை செய்யறதுக்கு, திறன்பட செய்யறதுக்கு அவங்களுக்கான ட்ரைனிங் அப்படின்றத ப்ரொவைட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுலயுமே கான்சென்ட்ரேட் பண்றாங்க. இப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா தமிழ்நாடு ஏற்கனவே வந்து ஒட்டுமொத்த ஜவுளிகள் இந்தியாவோட இதுல 27% நம்ம வந்து கான்ட்ரிபியூட் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட யானோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா 46%, பின்னலாடையோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து 56%. நம்ம கிட்ட இருக்க மொத்த ஒர்க் ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 3 மில்லியன் வந்து ஒர்க் ஃபோர்ஸ் இருக்காங்க. அந்த 3 மில்லியன்ல குறிப்பா 1.75 மில்லியன் அப்படிங்கிறது பெண்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் தாங்க அது. ஸோ விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது இங்க நடக்கும். ஏன்னா மெஜாரிட்டி பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேல பெண்கள் தான் இந்த தொழில ஈடுபடுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு பாக்குறோம். இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியனோட ட்ரேட் அக்ரிமெண்ட் மட்டும் இல்லாம நம்ம வந்து அரபு நாடுகள்லயும் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம், கல்ஃப் கண்ட்ரீஸ்லயும். குறிப்பா சொல்லணும்னா UAE மற்றும் சவுதி அரேபியா 14.5% வந்து நம்ம UAEயோடும் 12.5% வந்து நம்மளுடைய சவுதி அரேபியாவோடையும் நம்மளுடைய எக்ஸ்பான்ஷனை கொண்டு போய் சேர்க்கிறோம். ஸோ இந்த மாதிரியான சஸ்டைனபிள் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இதுக்கு நம்ம வந்து மாடர்னைஸ் ஆகணும், நம்மளோட மேன் பவர் அதுக்கு இன்க்ரீஸ் ஆகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வேணும்ன்றத மைண்ட்ல வச்சுதான் இந்த மாதிரியான சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி நடக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளோட டார்கெட்டா வந்து 27-28 வந்து 12 பில்லியன் இருந்து 15 பில்லியன் அப்படிங்கறத வைக்கிறோம். இதை வந்து அச்சீவ் பண்ண முடியும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரும் பொழுது. நமக்கு வந்து இன்சென்டிவ் ஸ்கீம்ஸா இருக்கட்டும், சப்சிடிஸா இருக்கட்டும், இல்ல வேலைவாய்ப்பு உருவாக்குறதா இருக்கட்டும், குறிப்பா விமன் ஒர்க் ஃபோர்ஸை வந்து எம்பவர் பண்றதா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வந்து ட்ரேட்ல இருக்கக்கூடிய அந்த தடைகள், வரி விகிதம், அல்லது வந்து ஒருவேளை நீங்க ஆர்டர் எடுத்து உங்களால பண்ண முடியலன்னா அதுக்கான அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு துறையை மாற்றி அமைக்க நலிவடைஞ்சு போன டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை வந்து மீண்டும் மீண்டு எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ப்ராஃபிட் ஓரியன்டா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதுதான் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு நடக்க போற மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் டீடைல்டு வீடியோ தான். ஏன் அப்படின்னா கொஞ்ச நாள் முன்னாடி வந்து முரசொலியிலையும் MK Stalin அவர்களும் என்னமோ அவங்களுக்கு தான் நாட்டு மேல அக்கறை இருக்கு அப்படின்ற மாதிரியான சில கடிதங்கள் எழுதியிருந்தாங்க. தப்பு ஒன்றும் கிடையாது. பட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிசிட்டி இருக்கு இல்லையா, நான் ஃப்ரீயா இவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.